Hey guys, welcome back to the channel. ஆக்சுவலா ஐஷு வந்து பார்த்தீங்கன்னா நேத்து ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தாங்க. அந்த இன்டர்வியூல பார்த்தீங்கன்னா நிக்சனை பத்தி ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அர்ச்சனா பத்தி பேசியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் விட முக்கியமான விஷயம் என்னன்னா, இவங்க கொடுக்குற இன்டர்வியூ, உங்க அப்பா ஒரு இன்டர்வியூ கொடுத்தார் ரீசெண்டா. ஸோ இந்த இன்டர்வியூலாம் வந்து ஒரு பிளான் பண்ணி டேமேஜ் கண்ட்ரோலுக்காக இந்த இன்டர்வியூ வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு கிளீனான ஒரு ஸ்கெட்ச். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா கிளிட்ஸை கூட வச்சுக்கிட்டு இந்த மாதிரி கிளீனான ஸ்கெட்ச் போட்டு ஒரு விஷயத்தை வந்து மக்கள் மனசுல திணிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. இந்த இன்டர்வியூல ஒரு இடத்துல கூட மாயாவை பத்தி அவங்க டிஸ்கஸே பண்ணல. அது மாதிரி கொஸ்டினும் பார்த்தீங்கன்னா மாயாவை பத்தி இல்ல. அது ஏன் அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆக்சுவலாக என்ன வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஐஷு இன்டர்வியூல என்ன பேசியிருந்தாங்கன்னு சொல்லிடுறேன். இந்த இன்டர்வியூல பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பயங்கரமா பேசியிருந்தாங்களா கேட்டிங்கன்னா அப்படி இல்லை. பட் ஆனால் ரெண்டு மூணு விஷயம் சொல்லியிருந்தாங்க. என்னன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நிக்சனை பத்தி பார்த்தலாம். நிக்சன் ஐஷு தான் இந்த பிக் பாஸ் சீசன்ல பார்த்தீங்கன்னா ஒரு கான்ட்ரவர்சியான ஒரு பேர்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க ஆரம்பத்தில் எப்போ பேச ஆரம்பிச்சாங்களோ அதுலேருந்தே பார்த்தீங்கன்னா அவங்க மேலே பயங்கரமான குற்றச்சாட்டுகள்லாம் வந்துகிட்டே இருந்தது. இந்த சைடில் ஐஷு வீட்டில் வந்து அவங்க அப்பா அவங்க அம்மாலாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கொந்தளிச்சிட்டு இருந்தாங்க. அவங்களோட ஸ்டேட்டஸ், இன்ஸ்டா ஸ்டோரிஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வைரல் ஆயிட்டு இருந்தது. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஆயிட்டு இருந்தாங்க அவங்க வீட்டில் நிக்சன் கூட பழக்கத்தை வச்சு. இவங்க வெளியே வந்து பார்த்ததுக்கப்புறம் நிக்சன் கூட இந்த மாதிரிலாம் ஒரு விஷயம் பேசியிருக்காங்களே, ஸோ இதை பார்த்ததுக்கப்புறம் ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு அவங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் அவருக்கும் ஒரு லைஃப் இருக்கு, அது வந்து மூவ் ஆன் ஆகணும், அது மாதிரி நானும் வந்து மூவ் ஆன் ஆகணும். ஸோ அதனால இதை வந்து எண்டு வச்சிடலாம், எண்டு கடை போடலாம்னு சொல்லிட்டு அப்படியே நான் முடிவு பண்ணிட்டேன். ஃபுல் ஸ்டாப் வச்சு நிக்சன் அவள் தான் தட்டி விட்டுட்டேன் அப்படின்ற மாதிரி ஆக்சுவலாக ஓப்பனாக சொல்லாமல் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா உள்ள இருக்கும் போதே ஒருத்தர் வந்து நிக்சன் கிட்ட சொல்லியிருப்பார். யாருன்னா பிரதீப் வந்து சொல்லியிருப்பாரு, டேய் நிக்ஸா, அந்த பொண்ணோட ஸ்டேட்டஸ் வேற, அந்த பொண்ணோட லெவல் வேற, நீலாம் போய் இந்த மாதிரி வந்து ட்ரை பண்றது ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால கொஞ்சம் பார்த்து பழகிக்கோ, உன்னோட லைஃபும் இதுல பாதிக்கும்டா அப்படின்ற மாதிரி அட்வைஸ் கொடுத்துருப்பாப்ல. அப்பெல்லாம் அந்த நிக்சன் பயபுல வந்து திருந்தல. அதாவது அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவர் சொன்னது வந்து தப்பா தெரிஞ்சது நிக்சனுக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அவர் வந்து அங்கேயே பாத்தீங்கன்னா என்ன சொல்லியிருப்பாரு, பிரதீப் கிட்ட ஒன்று பேசிட்டு உள்ள வந்து மாயா கிட்ட ஒன்று சொல்லியிருப்பாரு. இந்த மாதிரி அவர் வந்து இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காப்ல, எங்க ரெண்டு பேரும் சேர்த்து வச்சு நான் ஃப்ரெண்டா பழகுறேன் அப்படின்ற மாதிரிலாம் அப்போ வந்து உத்தம மாதிரி வந்து நிக்சன் வந்து பேசிட்டு இருந்தாப்ல. ஃபைனலா பாத்தீங்கன்னா அது என்ன மாதிரி போய் முடிஞ்சுது அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த விஷயத்தை அப்பயே பிரதீப் சொல்லியிருப்பாப்ல. அதை வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஐஷு வந்து வெளியே சொல்றாங்க, எனக்கும் அவருக்கும் வந்து செட் ஆகாது, அதுக்கு வந்து ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சு நான் வந்து மூவ் ஆன் ஆயிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அர்ச்சனா இருக்காங்களே, அர்ச்சனாவை பத்தி கேள்வி கேட்டாங்க. இந்த மாதிரி ஒரு பொண்ணை எல்லாருமே சேர்ந்து இந்த மாதிரி டார்கெட் பண்ணீங்களே, அது அந்த புள்ளி பண்ணீங்களே, ஸோ இது வந்து உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆச்சு அப்படின்ற மாதிரி கேட்டதுக்கு, இல்லை நாங்கள் புள்ளி பண்ண தான் சொல்ல மாட்டேன், பட் ஆனால் நாங்கள் வந்து என்னோட கோவத்தை வந்து காமிச்சேன், ஒவ்வொருத்தரும் அவங்க கோவத்தை காமிச்சாங்க அதுதான், ஆனால் வெளியிலேருந்து பார்க்கறதுக்கு புள்ளி பண்ண மாதிரி தெரிஞ்சுது அப்படின்ற மாதிரி உண்மையை ஒத்துக்கிட்டாங்க. ஆக்சுவலாக ஐஷு இங்கே பண்ணுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஐஷுவும் சரி அவங்க அப்பாவும் சரி எல்லாருமே இன்டர்வியூல பண்ணுறது என்னன்னா உண்மையை வந்து ஒத்துக்கிறாங்க, எங்க மேல தப்பு அப்படின்ற மாதிரி ஒத்துக்கிறாங்க. அது ஏன்றதை கடைசியில சொல்றேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அர்ச்சனா பத்தி பேசிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயமா சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி நான் வந்து அர்ச்சனா வந்து டார்கெட் பண்ண அந்த ஒரு night இருக்குல்ல, அந்த ஒரு night மட்டும் நான் அதை பண்ணாம இருந்திருந்தா என் மேல இருந்த அந்த ஒரு மதிப்பு வந்து நல்லா இருந்திருக்கும். ஸோ நான் இப்போ மாற்றணும்னு நினைச்சா கண்டிப்பா அந்த ஒரு நைட்ல போய் நான் கோவத்தை கண்ட்ரோல் பண்ணியிருப்பேன், ஏன்னா ரொம்ப கோவப்பட்டுட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது என்னமோ உண்மைதான். ஏன்னா அந்த ஒரு நைட்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த அம்மாவுக்கு வந்த அடிகள் இருக்குல்ல, அதாவது இவங்க மேலே வந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ் இது எல்லாமே ரொம்ப அதிகமாக மாறிச்சு. ஸோ அதை வந்து நான் மோஸ்ட்லி மாற்றிக்க ட்ரை பண்ணுவேன். அந்த ஒரு night மட்டும் நான் மாற்ற முடிஞ்சா மாற்றிருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா மணி கூட வந்து நான் உள்ளே இருக்கும்போது அதிகமாக பேசல, வெளியே வந்தும் பேசல. ஸோ இதை வந்து கொஞ்சம் ஒரு பேசினா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஓப்பனாக சொல்லியிருந்தாங்க. விஷ்ணு வந்து எனக்கு வந்து இப்போ வெளியே வந்ததுக்கு அப்புறமா ஜாலியாக பேசுறாரு, சூப்பராக பேசுறாரு, நல்ல மனுஷன் அப்படின்ற மாதிரி விஷ்ணு ஒரு சர்டிஃபிகேட் ஒன்று கொடுத்துட்டாங்க.
ஆக்சுவலா அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உள்ள இருக்கும்போதும் சரி, விஷ்ணு என்ன ஒரு இடத்துல கூட தாக்கி எங்கேயுமே பேசல. வெளிய வந்ததும் அத அப்படியே கீப் அப் பண்றாரு. என்கிட்ட அவர் உண்மையா இருந்தாரு அப்படின்ற மாரி சொல்லியிருக்காங்க. இத மட்டும் பூர்ணிமா பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், செம காண்டாவாங்க. ஏன்டா என்ன எங்க கேங்ல இருந்துகிட்டு விஷ்ணுவ போயிட்டு நீ வந்து நம்பலான்னு சொல்றியா? அப்படின்ற மாரி. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், விஷ்ணு வந்து நம்பவே கூடாதுன்னு உள்ள ஃபுல்லா சொல்லிட்டு இருந்த ஒரே ஆள் யாருன்னா பூர்ணிமா தான். ஏன்னா விஷ்ணு வந்து எனக்கு துரோகம் பண்ணிட்டார், துரோகம் பண்ணிட்டாருன்னு புலம்பிட்டு இருந்தாங்க. ஸோ ஐஷு வந்து இப்ப இந்த மாதிரி பேசுனது வந்து கண்டிப்பா பூர்ணிமா பார்த்தாங்கன்னா கொஞ்சம் காண்டாகும். ஏன்னா விஷ்ணு வந்து நல்லவன், அது மட்டும் இல்லாம நம்பலான்ற மாதிரி சர்டிஃபிகேட் குடுக்குறாங்க. எனிவேஸ் இந்த இதுல வந்து மாயாவ பத்தி ஒரு இடத்துல கூட பேசல அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம்ல. ஸோ அது எதுக்கு தெரியுமா? ஏன்னா இந்த இன்டர்வியூ ஃபுல்லாவே பிளான் பண்ணி ஆக்சுவலா நம்ம ட்ரோல் பண்ணிட்டு இருக்க மாரி தான். ட்விட்டர்லாம் ஆக்சுவலா ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. இந்த மாதிரி வந்து ஒரு பிளான்ட் இன்டர்வியூ இது எல்லாமே. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா, ஒரு டேமேஜ் கண்ட்ரோலுக்காக இந்த இன்டர்வியூ வந்து எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஐஷு அவங்க அப்பா தான் இதெல்லாம் பக்காவா பிளான் பண்ணியிருக்காரு. ஏன்னா பொண்ணு மேல இருந்த அந்த கெட்ட பேர வந்து அந்த இமேஜ வந்து ஆக்சுவலா மாத்தணும். ஸோ வந்து ஒரு பாசிட்டிவான வேல வந்து கொண்டு போகணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆக்சுவலா நம்ம விசாரிச்ச வரைக்கும் அது உண்மதான். நம்ம சர்ச் பண்ணி பார்த்த வரைக்கும் இது வந்து இந்தியா கிளிட்ஸ்ல வந்து அவங்க பிளான் பண்ணி இந்த மாதிரி ஒரு பெர்ஸ்பெக்டிவ் வந்து மாத்தணும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது ஒண்ணும் தப்பு கிடையாதே. ஏன்னா அவங்க வந்து ஒத்துக்கிறாங்க. நாங்க பண்ணது தப்பு, என் பொண்ணு பண்ணது தப்பு அப்படின்ற மாதிரி ஒத்துக்கிறாங்க. ஸோ அந்த விதத்துல பார்த்தீங்கன்னா, நம்ம விட்டுட்டு போயிடலாம். ஏன்னா அவங்க வந்து நான் வந்து பண்ணது வந்து நியாயம் அப்படின்ற மாரி அவங்க வந்து பேசியிருந்தாங்கன்னா, திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா தாக்குதலுக்கு உள்ளாயிருப்பாங்க. அவங்க எங்கேயுமே நியாயம்னு ஒத்துக்கல. இங்கேயும் வந்து நிக்சன் கூட நான் பழகுனது தப்பு தான். அதே மாரி அர்ச்சனாக்கு நான் பண்ணது தப்பு தான் அப்படின்ற மாரி எல்லா இடத்துலயும் அவங்க தப்ப வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ஸோ அவங்க முழுக்க முழுக்க என்னன்னா டேமேஜ் கண்ட்ரோல். நான் வந்து இந்த இடத்துல வந்து என்ன வந்து புரொடெக்ட் பண்ணிக்கணும். என் மேல இருக்க நெகட்டிவிட்டிய வந்து கொஞ்சம் குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த இன்டர்வியூ வந்து பிளான் பண்ணி எடுத்துட்டு இருக்காங்க. என்ன பொறுத்தவரைக்கும் அதுதான் ஃபீல் ஆகுது. ஸோ உங்களோட தாட்ஸ் என்னன்னு மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. ஐஷு அவங்க அப்பா பண்றாருல இந்த டேமேஜ் கண்ட்ரோல். இந்த இன்டர்வியூ வந்து வொர்க் ஆகும்னு நினைக்கிறீங்களா? இல்ல இதெல்லாம் வேலைக்கு ஆகாது. ஒரு தடவை இமேஜ் வந்துட்டா அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி நினைக்கிறீங்களா? இந்த இன்டர்வியூல மாயாவ பத்தி பேசாத காரணம் அதான். ஏன்னா மாயாவ பத்தி பேசினா மாயாக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி வரும். அவங்க அப்பாவும் சரி, ஐஷு கொடுத்த இன்டர்வியூலும் சரி, மாயா பத்தின ஒரு கொஸ்டின் கூட இல்ல. பூர்ணிமா பத்தின ஒரு கொஸ்டின் கூட இல்ல. ஏன்னா அந்த டாபிக் எடுத்தாலே ஆக்சுவலி இவங்க ஒரு வார்த்தை சப்போர்ட் பண்ணி பேசினாலே கமெண்ட்ல வந்து திருப்பி தாக்க ஆரம்பிச்சிருவாங்க இவங்கள. ஏன்னா நீ அவங்களுக்கு சப்போர்ட் பண்றியா அப்படின்ற மாதிரி. ஸோ அதனால தான் பிளான் பண்ணி பார்த்தீங்கன்னா ஸ்கெட்ச் போட்டு ஒரு இடத்துல கூட மாயா பத்தி பேசல. எனிவேஸ் உங்களோட தாட்ஸ் என்னன்னு மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. என்ன பொறுத்தவரைக்கும் இன்டர்வியூ ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த இன்டர்வியூ பார்க்க சொல்ல ஒண்ணே ஒண்ணு தான் தோணுச்சு. அவங்கள புரொடெக்ட் பண்ணிக்கணும், அவங்கள வந்து சேஃப் கார்ட் பண்ணிக்கணும், நெகட்டிவ் இமேஜ் குறைக்கணும்னு நினைக்கிறாங்க. அது தப்பு இல்ல. ஸோ நம்மளால முடிஞ்ச சப்போர்ட் பண்ணுவோம். ஸோ உங்களோட தாட்ஸ் ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.